குஜு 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 காதல் நீதானா காதல் நீதானா உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா தெரிந்ததே உன்முகம் மறந்ததே என் முகம் வழிந்ததே சந்தனம் நனைந்ததே குங்குமம் வானமும் என் பூமியும் ും കരുകേ ഉയരണ സുമതിരേ വാനമും ഭൂമിയും காதல் நீதானா காதல் நீதானா எந்த குரல் கேட்டால் என்ன தோன்றுது உனக்கு என்ன தோன்றது பார்க்க சொல்லி என்ன தோன்றுது அது என்ன தே கேட்காத ஓசை கேட்கதே உன் வார்த்தையில் நாம் பேச போய் கவிதையாக நம் காதல் எண்ணுகின்றே நாடும் தூரத்திலே கேட்கின்றது காதல் நீதானா காதல் நீதானா

என்ன கனவு கண்ட நீ வந்தாய் தந்தாய் பதிலுக்கு என்ன தந்தா போட்டேன் போ கனவில் நீ செய்து குறும்பு நேரிலே நான் செய்வா பார்க்காமலே கேட்காமலே போகின்றதே காலம் காதல் நீதானா காதல் நீதானா உன்னை காணத்தான்

തംഗേ <laughs> കുണ്ടീനാ